கரூர் மாவட்ட அரசு பள்ளியில் ஐந்தாம் வகுப்பை படிக்கும் மாணவி ஒருவர் உலக நாடுகள் மற்றும் அதன் தலைநகரங்களின் பெயர்களையும் அச்சு பிசகாமல் ஒப்புவித்து வியப்பில் ஆழ்த்துகிறார் ஆப்கானிஸ்தான் காபுல் அஜபே ஜன்பாகு மனமா பங்களாதேஷ் டாக்கா பூ டான் சிம்பு பர்னேபந்த கம்போடியா பினாபின் பீஜிங் ಟೈಲಿ ಇಂಡಿಯಾ ಪುಡೇಲಿ ಇಂಡೋನೇಷಿಯಾ ಜಗತಾಕ್ ಇರಾನ್ ಡೆಕ್ರಾನ್ ಈರಾತ್ ಭಕ್ತಾ ಏಸಲಂ ಜಪಾನ್ ಟೋಕಿಯೋ ಜೋಟಾ ಅಮ್ಮ ಡೈಕ್ ಡೈಕ್ ನಗರ ಪೈಕಸ್ತಾನ್ ಬಿಸ್ಕೆಟ್ ಲಾಗೋಸ್ ಲೆಟೇನಿಯಾ ಲಾಭ ನಾನ್ ಬ್ರೈಟ್ ಉತ್ಮ லாகோ ஸ்வெட்டினியா லபனான் பிரைட் மலேசியா கொலம்பூர் மாலத்தீவு மங்கோலியா உடன்பட்டோர் மியான்மர் நியாங்கூர் நேபால் காட்டுமன் வடகொரியா பிரியோயம் ஓமன் மஸ்கட் பாகிஸ்தான் இஸ்லாமாபாத் பாலஸ்தீனி நடாட்டி கஜா சிட்டி பிலிப்பைன்ஸ் மணிலா கதா டாகோ சவுதேரியா ரியாத் சிங்கப்பூர் சிங்கப்பூர் தென்கொரியா ஸ்ரீயா ஸ்ரீலங்கா கொழும்பு சிரியா தமஸ்கத் தைவான் டேபே தஜகிஸ்தான் டஸ்டம்பே தாய்லாந்து பாங்காக் துருக்கிங்கரா அபுதாபி உஸ்கெகிஸ்தான் கான்பராஜ்ரிபாட்டி பைகிரி மாஸ்டர் ஐலன்ஸ் மஜீரோ மைக்ரோனியா நவ்ரு நவ்ரு நியூசிலாந்து வெலிங்டன் பவுகான் நியூக்கியா பர்சனோ சாலமான் ஐலியார வானவாடு போர்ட் விலா வெஸ்டர்ன் சாகரா அபியா அல்ஜீரியா அல்ஜி சங்கோலாண்டா பெனின்

ಮಾಳವೀಲ್ ಇಲಾಂಗಿ ಮಲೇಬಾಮಕೋ ನೈಟ್ರೋನಿಯಾ ನೌಜ್ ಮೌಸ್ ಮರಕೋರಾಬಟ್ ಮಸಾಮಿಕೆ ನಟ ನಮಿಯಾ ವಿಡೋಕ್ ನೈಜರ್ನಿಯ ನೈಜೀರಿಯಾ ಲಿವಾಂಡಾ ಕೈಗಾಲಿ ಸೆನಿಕಲ್ ಟಾಗೇ ವಿಕೋರಿಯಾ ಸ್ಟ್ರೀಲಿಯಾ ಲೋನಿ ಪೀಟನ್ ಸೋಮಾಲಿಯಾ ಮೊರೀಸಿಯಾಸ್ ಪಿಟೋರಿಯಾ சூடான் கட்டன் சாஸ்லாண்ட் மப்பான் டுகோலம் சான்ஜானியா டுடுமா டுகோலம் கிங்ஸ்டான் இட்னே டொபஸ்கோ போர்டாஸ்பெயின் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா வாஷிங்டன் அர்ஜென்டினா பியூரஸ் சேரிஸ் கோல்வியா லாபர் சுட்ரி பிரேசில் பிரஸ்லியா சிலி சண்டியகோ கொலம்பியா போகோட இக்கிபெட்டல் கியோட்டோ கிரானா ஜார்ஜோன் பராகுவே அஸ்மியன் பெருலிமா சூரினம் பராமரிப்பு உருகுவே மாட்டி விடியோ வெனி சுலா கரகஸ்தான்